எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் இ சரவணன்ஜி, அதாவது கணக்கன்பட்டி மகான் படத்துடைய டாக்குமெண்ட்ரி படத்துடைய இயக்குனர் இ சரவணன்ஜி. எதுக்கு இந்த வீடியோ பதிவு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, அதாவது இந்த சோசியல் மீடியாவில் 21 லட்சம் பேர் இந்த படத்தை பார்த்துருக்கீங்க. 21 லட்சத்தை தாண்டி 22 லட்சம் பேர் இந்த படம் அப்படியே நல்லபடியாக போயிட்டுருக்கு சோசியல் மீடியாவில் அப்படிங்கிறத உங்களுக்கு ஒரு thank பண்ணுறதுக்காகவும் ஒரு நன்றி சொல்கிறதுக்காகவும் தான் இந்த வீடியோ. அதாவது கமர்ஷியல் வீடியோ ஒரு 20 லட்சம் 30 லட்சம் போகிறது பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா அதில் எல்லா அம்சங்கள் இருக்கும், காமெடி, ஃபைட்டு, அந்த மாதிரி எல்லாம் எல்லா ஒரு கமர்ஷியல் இருக்கும். இது வந்து ஒரு சித்தரை பற்றின ஒரு டாக்குமெண்ட்ரி. இந்த படம் இந்த அளவில் ஒரு 22 லட்சம் பேர் பார்க்குறது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படம் பார்த்திங்கன்னா 21 லட்சத்தை தாண்டி போய்கிட்டு இருந்தால் கூட எனக்கு தினசரி ஒரு 50 பேர் ஃபோன் பண்ணிடுறாங்க. தினசரி ஒரு 50 பேர் கால் பண்ணுறாங்க. அதாவது திரைத்துறை சார்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, வெளி மாநிலத்தில் வெளிநாட்டில் இருந்தெல்லாம் எனக்கு டெய்லி கால் பண்ணுறாங்க, படம் பார்த்தா நல்லா இருக்குது அப்படின்னு. அது இப்போ தான் எனக்கு ஒன்றுன்னா அவேர்னஸ் வரும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதேமாதிரி சத்குரு பக்தர்கள் வந்து இந்த படத்தை கொண்டாடுறாங்க. அதோ அவர் மாதிரியே இருக்கார். ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு கமெண்ட், ஒரு சின்ன ஒரு இந்த கமெண்ட்டு வரல, ஒரு தவறான கமெண்ட்டே வரல, எல்லாருமே நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு சில பேர் தான் வந்து பேசுகிறவங்க இருப்பாங்க இல்லையா, எல்லாமே இருக்குது. ஆனால் வந்து என்னென்னா இந்த படம் சத்குரு பக்தர்கள் கொண்டாடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திரைத்துறையில் நம்ம வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 40,000 பேருக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். 40,000 குரூப்புக்கு நான் ஷேர் பண்ணுற போது திரைத்துறையில் நிறையா பேர் இந்த படத்தை பார்த்துட்டு இப்போ நான் போனாலே வாங்க கணக்கன்பட்டி மகான் டைரக்டர் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு அடையாளத்தை கொடுக்குது இந்த படம். அப்புறம் அது மட்டும் இல்லாமல் ஒரு பிரபலம் வந்து எனக்கு ஃபோன் பண்ணார். டாக்குமெண்ட்ரி படம் எடுத்திருக்கீங்க வாங்கன்னு அவர் மேனேஜர் மூலிமா என்னை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசினாங்க. என்ன நீங்கள் படம் எடுத்திருக்கீங்க, இதெல்லாம் எப்படி உண்மையா அப்படின்லாம் கேட்டாங்க. சார், இது வந்து ஒரு சில புத்தகங்களை நான் கலெக்ட் பண்ணதான், நானும் அவரை பார்த்ததில்ல, ஆலயத்துக்கு மட்டும் தான் போயிட்டு வந்துட்டுருக்கேன், அவ்வளோதான், எல்லாமே ஒரு புத்தகங்கள் எடுத்து தான் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொன்னேன். அந்த புத்தகங்கள் எப்படி அப்படிங்கிற போது அவங்க வந்து ஒரு கலெக்ட் பண்ணி அப்படின்னு தான் சொன்னாங்க என்கிட்ட அப்படின்னு சொன்னேன். அப்படியா, ரொம்ப சந்தோஷம், பார்த்தேன் நல்லா இருக்குது. ரெண்டாவது அதை பற்றி நிறைய இப்போ பேசுகிறாங்க அப்படின்னா. அப்புறம் கலச மீடியா நீங்களா அப்படின்னாரு. ஆமாம் சார், நான் தான் டைரக்டர் அப்படின்னேன். அப்புறம் நானும் ஒரு தாடி அங்கே போயிட்டு வரணும் அப்படின்னாரு. போகலாங்க சார் அப்படின்னேன். நாங்கள் போகும்போது வாங்க நீங்கள் போகலாம் அப்படின்னு சொன்னார். எனக்கு இது என்ன ஆச்சரியம்னா, ஒரு பிரபலம், ஒரு பெரிய ஆக்டர் அவர், ஒரு ஸ்டார் அவர் என்னை கூப்பிட்டு இந்த படத்தை பற்றி என்கிட்ட பேசினது. அந்த பிரபலம் என்கிட்ட பேசிவிட்டு நான் போகும்போது வாங்க எங்கூட வாங்கன்னு சொல்லியிருக்காரு. வர்றேங்க சார் அப்படின்ட்டு அவர் சொன்ன ஒரே கண்டிஷன், நான் வரும்போது நம்ம சாதாரணமாக ஒரு ஆட்டோவில் போவோம், நான் மாஸ்க் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னார் அந்த பிரபலம். அந்த பிரபலம் யார் அப்படிங்கிறத அவர் சார் அங்கே வந்துட்டு ஆலயத்துக்கு வந்து ஜீவசமாதிக்கு வந்துட்டு வந்ததுக்கப்புறம் அந்த வீடியோ நான் பதிவு பண்ணுறேன். இப்போ அவர் யாருன்னு சொல்லக்கூடாது, அவங்க சொல்ல வேண்டாம்னு சொன்னார். அதுக்கப்புறம் தான் நான் அந்த பேட்டியே எடுக்கணும் அப்படின்னு பேட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானாக முடிவு பண்ணி இந்த பதிவு பண்ணுறேன். அப்புறம் விரைவில் அந்த பிரபலம் அங்கே வருவார். இது யாருன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த பதிவை நம்ம இப்போவே எக்ஸ்ட்ரா ப்ளஸ் பண்ணிடக்கூடாது, ஒரு முன்னாடியே அது சொல்லிட்டோம்னா அவங்க சைடு நமக்கு சொல்லுவாங்க. ஏன்னா அவர் ஒரு எளிமையாக வந்துட்டு போகிறதுக்கு பார்க்குறாரு. ஏன்னா ஒரு சித்தர்னாலே நம்ம சித்தர் ஆலயத்துக்கு போகிறது, அங்கே வந்து அவர் கூட்டத்தை கூட்டக்கூடாது அப்படின்னு என்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆனால் நானும் அதில் வருவேன், கூட இருப்பேன். ஆனால் அந்த பிரபலங்கள் அவரோட அனுமதியோட அவரோட பதிவு பண்ணுறேன். அப்புறம் குறிப்பாக இன்னொன்று கேட்டார், இந்த படம் பண்ணியிருக்கீங்களே கணக்கன்பட்டி மகான்னு சொல்லி நம்ம லிவிங்ஸ்டன் பண்ணியிருக்காரு, இதை ஷேர் பண்ணதே லிவிங்ஸ்டன் தான் அவருக்கு பண்ணியிருக்காரு. லிவிங்ஸ்டன் சார் தான் அந்த பிரபலத்துக்கு ஷேர் பண்ணியிருக்காரு இந்த வீடியோவை. அப்புறம் கேட்டார், இது எப்படி கற்பனை கதையா இல்லை நடந்ததா அப்படின்னு கேட்டார். ஐயோ இல்லைங்க, கற்பனை கதை இல்லை அப்படின்னு சொல்லி முன்னாடி நான் சொன்ன மாதிரி புத்தகத்தில் இருந்ததாக எடுத்தேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் என்ன சொன்னார்னா போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் அடுத்து சொல்லணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம எஸ் பரசுராமன் சார் அவருக்கு தான் நன்றி சொல்லணும். அவருக்கு இந்த வீடியோ மூலிமா நன்றி சொல்லிக்கலாம். ஏன்னா அவர் தான் இந்த படத்தோட தயாரிப்பாளர். அவர் வந்து சென்னையில் சைக்கிள் கடை வச்சுருக்காரு, ரியல் எஸ்டேட் பண்ணிகிட்ருக்காரு. எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் இந்த படம் இவ்வளோ ஒரு சோசியல் மீடியாவில் வைரல் ஆகிருக்கு அப்படின்னா நான் வெறும் டைரக்டர் மட்டும்தான். ஆனால் முதலீடு தான் ரொம்ப முக்கியம். முதலீடு இருந்தால் தான் ஒரு படத்தையே எடுக்க முடியும். அவர் எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லை, இந்த பணம் வருமா வராதா ஏதாவது கிடைக்குமா அது எதுவுமே இல்லை. நீங்கள் நல்லா பண்ணுங்கள், உண்மையை பண்ணுங்கள். ஏன்னா நான் உண்மையான அவர் மேலே வச்சுருக்கிற பக்தி தான் இதுக்கு காரணம். என்னை ஒருத்தர் அங்கே கூப்பிட்டு போனார் அந்த கொரோனா காலகட்டத்தில். நான் போனதுலேருந்து அவரை பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் 4-5 இடத்துல நான் இடமெல்லாம் வாங்கினேன். அதனால் நான் இதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவர் எவ்வளோ பேர் இருப்பாங்க இல்லைங்களா, யாரையும் கூப்பிடல, என்னை மட்டும் கூப்பிட்டாரு. நானும் உண்மையாக இருந்து இந்த படத்தை எடுத்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா அவர் அவ்வளோ ஒரு போராளி. இந்த படம் ஸ்டார்ட் பண்ணி நான் லிவிங்ஸ்டன் சாருக்கு கதை சொல்கிறதுலேருந்து இந்த படத்தை வெளியே விடுற வரைக்கும் அவர் வேலையை விட்டுட்டு அவங்க ஃபேமிலியே உழைச்சாங்க. ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கெலாம் வந்து உழைச்சாங்க. கண்டிப்பாக அவருக்கு சர்க்குருவோட ஆசீர்வாதம் இருந்ததுனால தான் இந்த படம் பண்ண முடிஞ்சது. அதனால் அவருக்கு பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். அவர் இல்லைன்னா இந்த பதிவு இல்லை, இத்தனை லட்சம் பேர் பார்க்க மாட்டாங்க. இன்னும் நம்ம திரைத்துறையில் ஐயாவை பற்றி கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கொடுத்ததே அவர் தான். பரசுராமன் ஐயா அவர்களுக்கும் அவரோட குடும்பத்துக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவர் எப்போவுமே எந்த குறையும் இல்லாமல் அவர் இருப்பார், இருக்கார். ஆமாம், காசு பற்றி அவர் பார்க்க மாட்டார். எனக்கு வருதோ இல்லையோ நல்லா பண்ணுங்க நல்லா பண்ணுங்க சார், போதும் சார் அப்படின்லாம் சொல்லுவேன். டிஐன்னு ஒரு டெக்னாலஜிலாம் இருக்குது, அதெல்லாம் பண்ண வேணாம், அதெல்லாம் பண்ணிருங்க பாரு, எல்லாம் முழுமையாட இங்கே பார்த்துக்கலான்னு சொல்லுவார். அதனால் அவரோட மனசு போலயே அந்த படம் வந்திருக்கு. அவருக்கு மீண்டும் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த படத்தில் நடித்த பெரிய தேர்வுகள்லாம் நடந்துச்சு. இந்த படத்தில் நடித்த லிவிங்ஸ்டன் சாருக்கு அப்படி தான், அவருக்கு நன்றி. அப்புறம் சபிதா ஆனந்த் மேடம், அவங்க தெரியும் ரொம்ப பிஸியான சீரியல் ஆர்டிஸ்ட், அவங்க எனக்காக டேட் கொடுத்து வந்தாங்க சர்க்குருக்காக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சுமதி மேடம், சுமதி அக்கா, அவங்க ஃப்ரெண்டு எனக்கு, அவங்க வந்து காமெடி வடிவேல் குரூப்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறனால இந்த கதை சொன்னதி பண்ணாங்க. அப்புறம் விஜய் கணேஷ் அண்ணன், காமெடி நடிகர் விஜய் கணேஷ் அண்ணன். அதுக்கப்புறம் பூங்கொடி மாடல் ஆர்டிஸ்ட், அவங்களும் ஓகே நடித்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 100 துணை நடிகர்கள், அவங்க தான் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க அந்த வெயிலில்.
வெயிலில் பார்த்தீங்கன்னா அந்த கரடு மேலே ஏற விட்டு கல்லெல்லாம் பொறுக்க விட்டு அதெல்லாம் வந்து நிறையா ரொம்ப போராடி இதாக எடுத்தேன். அது இன்னும் நல்லா பண்ணியிருக்கணும்னு தோணுது. ஆனால் அந்த பட்ஜெட்டுக்குள்ளே அது முடிக்கணும் அப்படிங்கிறதுனால அவங்கள கொஞ்சம் வயசானவங்க எல்லாத்தையும் கொஞ்சம் கஷ்டப்படுத்திட்டேன். அது இப்போ தான் வருத்தமாக இருக்குது. சரி, என்ன பண்ண முடியும், வேலை வர்றது ஒரு வாய்ப்பை அது நல்லா பண்ணி ஆகணும் அப்படின்ட்டு மலை மேலே ஏற விட்டேன். எல்லாம் மேலே வந்து கல்லை பொறுக்குங்க அப்படின்ட்டு. அவங்க ஏன்டா வந்தேன்னு சொல்லி சில பேர்லாம் பாதி பேர் வரல. அப்புறம் கண்டினியூட்டி சொல்லி சொல்லி வாங்க அப்படின்னு காலில் விழுகாத குறையாக தான் நடிக்க வச்சேன். அதுக்கப்புறம் எல்லாம் ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான ஒருத்தரை பற்றி சொல்லி ஆகணும். அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, அவர் தான் இந்த படத்துடைய சர்க்குருவா ரோலாக எடுத்து நடித்த ராஜு சார். ராஜு சார் அவர் சர்க்குருவாக நடிச்சிருக்காருன்னு சொல்லக்கூடாது, வாழ்ந்திருக்காருன்னு தான் சொல்லணும். இதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மதுரையில் ஒரு ஆடிஷன் பண்ணினேன். ஏன்னா அந்த ஏரியாவில் இருக்கிறதுனால அப்படின்னா ஐயா மாதிரியே பேசி ஐயா மாதிரியே இருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் அப்படியே செலக்ட் பண்ணால் மதுரை போனால் இந்த காஸ்டியூம்ஸை கொடுத்து அவங்கள மேக்கப்லாம் போட்டு பண்ண பர்ஃபார்மன்ஸு அந்த அந்த தோரணையே வரமாட்டேங்குது. அப்படியே சில மாதிரி நின்றுக்கிறாங்க, எது சொன்னாலும் செய்ய மாட்டேங்கிறாங்க, என்னடா இது அப்படின்ட்டு அங்கேயே ஒரு 20-30 பேர்த்த பார்த்துட்டு அப்புறம் செட் ஆகலை. இதுக்கப்புறம் சீர்காழியில் ஒரு நாடகக்குழு இருக்குது, அங்கே போய் பார்த்தேன். அங்கேயும் எல்லாமே ஒரு 3-4 நாள் இருப்பேன், காஸ்டியூம்ஸ் எல்லாம் பண்ணி பார்ப்பேன், அவங்களுக்கு செட் ஆகாது. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் போனேன். கோயம்புத்தூர் போகும்போது அங்கேயும் எனக்கு சரியாக வரலை. இதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது நம்ம ராஜு அப்படின்ட்டு ஒரு நடிகர் இருக்காங்க, அவர் நிறைய நாடகங்கள் நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி அப்புறம் வர சொல்லுங்க அப்படின்னு சொன்னது. அதுக்கு முன்னாடி நான் சீர்காழியில் தான் இருந்தேன். இவரை நம்பியே வந்துட்டேன். ஏன்னா ஃபோட்டோ வீடியோலாம் எனக்கு அனுப்புனாங்க. சரி வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் அங்கே போயிட்டேன். அங்கே போயிட்டு சாரி இங்கே நான் கோயம்புத்தூர் வந்துட்டேன். வந்து அவர் மேட்டுப்பாளையம் ஒரு வீடு, ராஜா சார், ஏஎல் ராஜா அவர்கள், இது சர்க்குருவா பண்ணவர். அப்புறம் அவரை கூப்பிட்டு நடிக்க சொல்லி இதெல்லாம் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா நிறையா பண்ணார். அப்படியே நான் ஒன்று கேட்டால் 9 பண்ணுவார். ரொம்ப ஒரு நல்ல நடிகன் அவர். அப்புறம் தான் தெரிஞ்சது அவர் திரைப்படத்துறையில் நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு, மணிரத்னம் சார் படமெல்லாம் நடிச்சிருக்காராம். அப்படியே ரொம்ப வசதியாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு சீன் சொன்னோம்னா அது அப்படியே அவ்வளோ நல்லா அழகாக பண்ணுவார். அப்புறம் ரொம்ப கேஷ்ஃபுல்லாக இருந்துச்சு. அவருக்கு மக்கள் மத்தியில் பெரிய வரவேற்பு இருக்குது. அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த படத்தை எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு சிறப்பு அனுமதி வேணும், ஒரு ஆசீர்வாதம் வேணும். அது அந்த சைடு ஒரு கிளியராக இருந்தால் தான் படம் நம்ம ஸ்டார்ட் பண்ண முடியும், எடுக்க முடியும். இல்லைன்னா அந்த காப்பிரைட்ஸ் பிரச்சனை அந்த இதெல்லாம் சந்திக்க வேண்டியது இருக்குது. அதனால் மதிப்புக்குரிய கணக்கன்பட்டி மோகன் தோட்டத்தில் இருக்கிற மதிப்புக்குரிய ஐயா மோகன் ஐயா அவர்களுக்கு நன்றி. ஏன்னா அவர் எந்த ஒரு அப்சஷன் தெரிவிக்கலை. ஐயா பற்றி எடுக்கிறீங்க, நல்லபடியாக பண்ணுங்கள், நீங்கள் எப்படி எடுத்தாலும் நல்லதை எடுத்தாலும் இதை எடுத்தாலும் அவரவர் பாவம் அவரவருக்கு தான்னு சொன்னார். அதனால் அவர் ஒன்றுமே சொல்லலை, நல்லபடியாக பண்ணுங்கள் அப்படின்னு தான் சொன்னார். உள்ளதை சொல்லுங்கள், இல்லாததை சொல்லிடாதீங்க, அப்படியெல்லாம் நம்ம பண்ணிடக்கூடாது. அவர் என்ன பண்ணியிருக்கார் அற்புதங்கள், அதை மட்டும் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி வாழ்த்தினார். அதனால் மோகன் ஐயா அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம திருமலாசாமி ஐயா அவர்களுக்கு உயர் திரு மதிப்புக்குரிய தலைமை ஆசிரியர் பழனியில் உள்ளவங்க எல்லாருமே அவர்கிட்ட தான் படிச்சிருப்பாங்க. நம்ம சேனலில் பேசிகிட்டு இருப்பார் திருமலசாமி ஐயா. அவரும் வந்து நம்ம சேனலில் நிறையா ஐயா பற்றி பேசுனதுனால தான் இந்த வாய்ப்பே எங்களுக்கு ஒரு டீம் அசம்பிள் ஆச்சு. அதை பார்த்து தான் பரசுராமன் ஐயா வந்தாங்க. பொருளாதாரமாக அவர் முன்னாடி வந்தார். அதுக்கப்புறம் தான் இந்த படம் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது கணக்கன்பட்டி மகான் பார்ட் 2 அப்படின்னு எடுக்கலாம் அப்படின்னு இன்னொரு டாக்குமெண்ட்ரி எடுக்கலாம். ஏன்னா இவ்வளவு பெரிய வரவேற்பு, இவ்வளவு பெரிய இந்த படத்துக்கு கொண்டாடுறாங்க சத்குரு பக்தர்கள். அது நல்ல விஷயங்களை சொன்னால் உண்மையை சொல்லணும் அப்படின்னு சில விஷயத்த நான் அப்படியே கலெக்ட் பண்ணிகிட்ருக்கேன். அதுலேயும் சில பிரபலங்களாக உள்ளே வர்றாங்க. படம் விரைவில் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இது வந்து என்னென்னா நம்ம திருமலசாமி ஐயா, மோகன் ஐயாவோட ஆசீர்வாதத்தோட பரசுராமன் ஐயா அவர் தான் மறுபடியும் தயாரிக்கிறாரு. அவர் வேண்டினதுக்கப்புறம் தான் அந்த படம் எடுத்தார். சர்க்குருகிட்ட வேண்டிட்டு தான் அந்த படத்தை எடுத்தார். நல்லபடியாக முடிஞ்சது. பேர் பொருளாதாரத்தில் எப்படிங்கிறது எனக்கு தெரியாது, அவர் எந்த அளவுக்கு இது பண்ணியிருக்காங்கன்னு தெரியாது. ஆனால் எடுத்தது உண்மையான ஒரு பதிவு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். எடுத்த பதிவில் வந்து எந்த ஒரு தவறுகள் இல்லை அப்படிங்கிறது தெரியும். அதனால் நான் மறுபடியும் நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் இதை நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அவர் தான் முழுக்க முழுக்க காரணம், பரசுராமன் சார் அவர்கள் தான் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுறோம். மறுபடியும் உங்களுடைய இந்த ஆதரவு வேணும்லாம் நான் கேட்கக்கூடாது. பக்தி உள்ளவங்க பார்க்க போகிறாங்க, அவ்வளோதான். ஏன்னா இது கமர்ஷியல் படம் கிடையாது. இது வந்து நம்ம எனக்கு ஒரு இந்த படம் தான் லைஃபு அப்படின்னு கேட்குறதுக்கு அந்த மாதிரிலாம் இது கிடையாதுங்கிறதுனால மீண்டும் சற்குரு பக்தர்களுக்கு ஒரு பதிவு காத்துட்ருக்கு அப்படிங்கிறத நான் இந்த மூலிமா உங்களுக்கு சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த படத்தில் ஒர்க் பண்ணின ரவி சார், ரவி சுவாமி கேமராமேன் அவர்களுக்கும், அப்புறம் ரைட்டர் ப்ளஸ் என்னோடைய கோ டைரக்டர் மணிமாறன் சார் அவர்களுக்கும் ஒரு படம் பண்ணிகிட்ருக்கார் அவருக்கும். அதுக்கப்புறம் ஸ்ரீகாந்த் சார், குறிப்பாக சொல்லணும், ஸ்ரீகாந்த் சாரோட மியூசிக் பார்த்துருப்பீங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். அவரோட மியூசிக் தான் கொண்டு போகும். ஓப்பனிங்லாம் டைட்டில் போடும்போதெல்லாம் அவ்வளோ ஆர்ஆர் கொடுத்துருப்பாரு. அவருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். இது போக எல்லா டெக்னீஷியனுக்கும் நிறையா சில பேரெல்லாம் விட்டுறோம் அந்த பதட்டத்தில், மன்னிச்சிருங்க. அதே மாதிரி இந்த நம்ம எடிட்டர், அதாவது உயிர் தமிழுக்கு படத்தோட எடிட்டர் தான் இந்த படத்தோட எடிட்டர் அசோக், அவர் தான் நல்லா பண்ணியிருப்பார். அதேமாதிரி காஸ்டியூமராக இருக்கட்டும், மேக்கப் மேனாக இருக்கட்டும், எல்லாமே அவங்கவுங்க பணியை நல்லா சிறப்பாக செஞ்சாங்க. மீண்டும் எல்லாருக்கும் நன்றி. என்னங்க இவ்வளவு நேரம் என்னோடய இன்டர்வியூ பார்த்துருப்பீங்க, பேட்டி எதுக்குன்னா ஒரு நன்றி சொல்கிறதுக்காக தான். ஏன்னா படம் நல்லா போயிட்டுருக்கு, டெய்லி பார்த்தீங்கன்னா ஒரு 1000 பேராவது பார்த்துட்றாங்க கவுண்டிங்கில். அதேமாதிரி ஒரு 100 கமெண்ட் வருது. அப்போ அதுகளுக்கெல்லாம் ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணணும், நன்றி சொல்லணும் அப்படின்னு தான் இந்த பதிவு நான் உங்களுக்காக பண்ணிகிட்ருக்கேன். அதேமாதிரி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். உங்களிடம் மீண்டும் விடைபெறுவது E.சரவணன்ஜி, கலச மீடியா. அப்புறம் இன்னொன்று சொல்லிக்கிறேன், இந்த படத்தை நீங்கள் பார்க்கணுன்னா கலச மீடியா யூடியூப் சேனல் போயிட்டு உங்களுக்கு லிங்க்கு கீழே கொடுக்குறேன், அந்த படத்தை பாருங்கள் பார்க்காதவங்க.
மண்ணாளும் மகராசா கணக்கன்பட்டி கைலாசா.
குரு சரணம் சரணம் கணக்கன்பட்டி குரு சரணம்.
மண்ணாளும் மகராசா கணக்கன்பட்டி கைலாசா.
குரு சரணம் சரணம் மூட்டை சுவாமி பதம் சரணம்.